அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் மைதா ஆப்பம் செஞ்சுருக்கேங்க. வாடான்னு சொல்லுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கேங்க. அதை நல்லா கலக்கிக்கணும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக போட்டுக்கலாம், பெரிய பல்லாரி வெங்காயமாக போட்டுக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். பல்லாரி வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன் மிக்சியில். அதையும் சேர்த்துக்கிறேன். மைதா மாவு 2 கப்பு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து அரை கப்பு சேர்த்துக்கிறேன். 2 கப்பு மைதா மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மைதா ஆப்பங்கிறோம்ல, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளைக்கெல்லாம் இது செஞ்சு வைப்போம். பெருநாளைக்கும் ஸ்பெஷலாக செய்வோம் இதை வாடா. தேங்காய் பால் பாருங்கள், அரை மூடி தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பெருநாளைக்கு இந்த வாடா இல்லாத வீடே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ஸ்பெஷல் இது. நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும் நல்லா. பாருங்கள், தோசை கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. நல்லா எண்ணெய் தடவிக்கிறேன். மொண்டு அப்படியே ஊற்றி தடவுற மாதிரி இருக்கணும், அளவு அந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஒரு கரண்டி மாவு அள்ளி நம்ம அப்படியே தடவிக்கிட்டு வரணும். உடனே மூடி போட்டு மூடி வச்சிடணும். 2 நிமிஷத்தில் வந்துடுங்க. ஓரத்தில் லைட்டாக ப்ரௌன் கலர் வரும், அப்போ வந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ஓரத்தில் லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இது கோழியானால் ரொம்ப மெச்சாக இருக்காங்க. கோழி குழம்பு மட்டன் குழம்புக்குலாம் ரொம்ப மெச்சாக இருக்கும். நான் இன்றைக்கி கோழி குழம்பு செஞ்சுருக்கிறேன், அதுக்கு தான் வாடா செய்கிறேன். இப்போ இன்னொன்று ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. கோழியான செஞ்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.